Milky Mist, sweet and condensed milk.
நடிப்பாற்றலின் திறனால் உலகமெங்கும் வியாபித்திருக்கும் தமிழர்கள் மனங்களிலே வாழுகின்ற Tamilnadu வில் உள்ள ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்த, சுதந்திர போராட்ட தியாகி குடும்பத்தை சார்ந்த, Tamilnadu டினுடைய சூப்பர் ஸ்டாராக விளங்கிய தான் கணேசமூர்த்தி என்கிற நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். Tamilnadu டினுடைய முன்னாள் முதலமைச்சரும் நம்ம எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய புரட்சிகரமான வசனங்களை உயிர் பெற வைத்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். இப்படிப்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரரான நடிகர் திலகம் வாழ்ந்த ஊர் எனது தொகுதியான திருச்சி சங்கிலியாண்டபுரம். அவர் நாடகக்கலையை கற்று நடிக்க ஆரம்பித்த ஊர் திருச்சி. எனவே அவருடைய புகழை பரப்புகின்ற வகையிலே திருவுருவ சிலையை திருச்சியில் நிறுவ வேண்டும் என்பது அவருடைய ரசிகருடைய நீண்டகால கனவு, ஆசை. அந்த ஆசையை நிறைவேற்றுகின்ற வகையில திருச்சி மாநகராட்சியுடைய தீர்மானத்துடன் தான் ஒன்பது அடி கொண்ட முழுருவ திருவுருவ வெண்கல சிலையை சுவாமிமலை ஸ்தபதி ஸ்ரீகண்டன் அவர்களை அழைத்து சிலை செய்ய சொல்லி அதற்கான முழு செலவையும் ஏற்றுக்கொண்டவர் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள்.
யாரும் நீங்க மோசம்னு சொன்னாங்களோ அந்த வகையில?
ஆட்சி மாற்றத்தின் காரணமாக அண்ணன் நேரு அவர்கள் வாங்கி கொடுத்தார் என்பதற்காகவும் பத்து ஆண்டுகளாக ஒரு மாபெரும் கலைஞனுடைய சிலையை திறக்காமல் சாக்குப்பையால் மூடப்பட்டு கிடக்கிற ஒரு கொடுமையான சூழ்நிலை. சிவாஜி மன்றத்தை சேர்ந்த சீனிவாசன் மோகன் பாலாஜி என்பவர், இந்த ஒரு நிமிஷம் இல்ல நான் அது எந்த இடம் சொல்லிடுறேன் இருங்க.
இல்ல கேள்வி அதுல உங்களுக்கு தேவை. மாநகராட்சி தீர்மானம் போட்டிருக்கு, அமைச்சர்கிட்ட பதில் வாங்கி
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தொடர்ந்த வழக்கு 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 சொன்னாரு, அதை பத்தி சொல்லணும்.
இல்ல வரலாறு பதிவு பண்ண முடியாது, நிறைய இருக்கு. நீங்க சிவாஜி கணேசன் சூப்பர் ஸ்டார் ஈட்டிங்க, அவர் பெரிய நடிகர் திலகம், சூப்பர் ஸ்டார் வேற ஆளு,
அதானே அதான் அதான் பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த கால அந்த காலத்து சூப்பர் ஸ்டார் அவரு.
ரஜினிகாந்த் அவங்க இருக்காங்க. சரி
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு நிமிஷம் என்ன வழக்கு மட்டும் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு தொடர்ந்த வழக்கில மதுரை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், சிலையை நகரின் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் நிறுவி மரியாதை செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறது. எனவே இச்சிலை இப்போது உள்ள பாலக்கரை ரவுண்டானா பகுதியில் கால்நடை மாட்டாஸ்பத்திரி அருகிலோ அல்லது சத்திரம் பஸ் ஸ்டாண்டு பகுதியிலோ காமராஜர் சிலை பின்புறமோ சோனாமினா திட்டா எதிரில் உள்ள ரவுண்டானா பகுதியிலோ அமைத்து தர வேண்டும் என்று அமைத்து தர வேண்டும் என்று தங்களின் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டு அமைகின்றேன்.
போதும். நீங்க நீங்க இல்ல சொல்லுங்க. நீங்க மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீ உச்சநீதிமன்றத்தினுடைய அறிவுரையின்படி ஏற்கனவே முத்தமிழறிஞர் ஐயா கலைஞருடைய ஆட்சி காலத்தில் அன்றைக்கு கூட நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது அதுக்கான என்ஓசி தடையில்லா சான்றிதழ் கூட நானும் அதில் கையெழுத்திட்டேன். ஆனால் கடற்கரை சாலையில் வைக்கப்பட்டது காம் திரு காமராஜர் ஐயா சாலையை பெயரில் உள்ள அந்த சாலையில் டிஜிபி ஆபீஸ் அருகில். அதற்கு பிறகு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அந்த சிலையை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிவிட்டது. எனவே நீதிமன்றத்துக்கு நாம் கட்டுப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. எனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அதற்கு பிறகு மணிமண்டபத்தில் கொண்டு போய் மாற்றி அமைக்கப்பட்டது. அதற்கு பிறகு கூட இந்த அரசு வந்தவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புதிய சிலையாக அது ஏன்னு சொன்னால் அது பழுதடைந்திருக்கிறது என்று சொல்லி ஒரு முறை பார்த்துவிட்டு புதிய சிலை வைக்க வேண்டும் என்று சொன்னார். புதிய சிலை செய்து சிறப்பாக அது வெளியில வைக்க அந்த மணிமண்டபத்தின் வெளியில மக்கள் பார்வை படுகிறக்கூடிய வகையில வைக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சரால் திறக்கப்பட்டு ஆண்டுதோறும் அதற்கு விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. என முத்தமிழர் ஐயா கலைஞராக இருந்தாலும் சரி, இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதியாக இருந்தாலும் சரி, நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மீது பற்றுக்கொண்டவர், ஒரு குடும்ப பாசத்தோடு அவர்கள் இருவரும் இருந்தவர்கள். எனவே அந்த வகையில திருச்சியில முறையாக மாண்புமிகு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று மக்கள் சந்திக்கக்கூடிய அதிகம் பார்க்கக்கூடிய இடங்களாக தேர்வு செய்யப்பட்டு உள்ளாட்சி நகராட்சி துறையினுடைய மாநகராட்சியினுடைய அனுமதியை பெற்று தீர்மானத்தை பெற்று மறு தீர்மானத்தை பெற்று மாவட்ட நிர்வாகத்தின் ஒத்துழைப்போடு உரிய இடத்துல மாண்புமிகு முதலமைச்சரோடு கலந்து பேசி முறையாக அதை நிறுவப்படும் என்பதை தெரிவித்தார்.
மாண்புமிகு உறுப்பினர் inigo irudayaraj.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நிறுவுவதற்கு முயற்சி எடுக்கின்றேன். இந்த வருடமே அதை செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து, தமிழ்நாட்டினுடைய உள்ள வணிக நிறுவனங்கள், கடைகள் அந்த பெயர் பலகையில் தமிழில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சட்டம் உள்ளது. இன்னும் பல நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள் தங்களுடைய பெயரை ஆங்கிலத்தில் பெரிதாக வைத்து தமிழிலே சின்னதாக வைக்கிறாங்க. பலகை பெரிதாக இல்லை, சிலது பேர் வைக்கிறது இல்லை. ஒரு காலக்கெடு கொடுத்து தமிழிலே பெயர் வைக்காத நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மை மக்களுடைய கோரிக்கைகளையும் நானும் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் அவர்களும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க சீகன் பால்க் ஐயர் அவர்களுடைய மணிமண்டபம் கட்ட உத்தரவிட்டிருந்தார். பணிகள் தாமதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே மணிமண்டபம் திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் தங்களின் வாயிலாக கேட்டு அமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இரண்டு துணை வினாக்களை மாண்புமிகு உறுப்பினர் கேட்டிருக்கின்றார். ஒன்று, வணிக நிறுவனங்களிலே தமிழிலே பெயர் பலகை பற்றி இங்கே பதிலை எதிர்பார்க்கிறார். ஏற்கனவே நான் மானிய கோரிக்கையிலும் அதை பற்றி சொல்லிக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேரில் பல முறை நானும் நம்முடைய மாண்புமிகு தொழிலாளர் துறை அமைச்சர் அவர்களும், ஏன்னு சொன்னால் அந்த எங்கள் நோக்கம் எங்களதாக இருந்தாலும் செயல்படுத்தக்கூடிய தொழிலாளர் துறையும், எனவே அந்த தொழிலாளர் துறையினுடைய அமைச்சரையும் வைத்து அதிகாரி உயர் அதிகாரிகளை வைத்து நாங்கள்லாம் பேசியிருக்கின்றோம். விரைவு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. வணிக நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய திரு விக்ரமராஜா அவர்கள் கூட எங்களை அழைத்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் பிறந்த நாள் மார்ச் ஒன்னாம் தேதி அன்றைக்கு மயிலாப்பூர்ல ஆங்கிலத்தில் இருந்த பெயர் பலகை கழட்டிவிட்டு தமிழிலே முழுமையாக அந்த இடம்பெற்றக்கூடிய அந்த பெயர் பலகை பொருத்துகிற நிகழ்ச்சியும் பேரணியும் விழிப்புணர்ச்சி நிகழ்வும் நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்து அவர்களும் ஒத்துழைப்பு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். படிப்படியாக என்று சொன்னால் ஐம்பது ரூபாய் அபராதம் இருந்தது தமிழிலே உரிய முறையில பெயர் பலகை வைக்கவில்லை என்றார். இப்பொழுது இரண்டாயிரமாக அது அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் சட்டத்தின் அடிப்படையை விட அவர் மனரீதியாக அவரிடத்தில் மாற்றம் வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறோம். படிப்படியாக அதற்கு மாண்புமிகு முதலமைச்சரும் ஒரு முறை அறிக்கை தந்திருக்கிறார்கள் ஒரு நிகழ்ச்சியில பேசுகிற பொழுது. அதே போல தலைமைச் செயலாளரும் அது குறித்து தொடர்ந்து அதிகாரி வைத்து ஆய்வுக் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அந்த நிலைமை தமிழிலே பெயர் பலகை முறையாக வைக்கக்கூடிய நிகழ்வு தமிழ்நாட்டில் நிலவும் என்பதில் எந்த மாற்றம் இல்லை. அதே போல சீகன்பால் அவர்களுக்கு அங்கே மயிலாடுதுறையிலே அதுக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி கடந்த ஆண்டு ஒதுக்கி அனுமதி தந்திருக்கிறார்கள். சிலையும் அங்கே நிறுவப்படும். அந்த வளாகத்தில் நாற்பது சென்ட் இடம் வருவாய்த்துறையிலிருந்து அரசுக்கு எங்களுடைய துறைக்கு வந்திருக்கிறது. விரைவில் அரசாணை வெளியிடப்பட்டு ஒப்பந்த புள்ளி கோரி அந்த கட்டுமான பணி நடைபெறும். அந்த பகுதியில் அது சிறப்பாக அந்த அரங்கம் அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்
மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு திருச்சியினுடைய கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு inigo irudhayaraj அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி அவருடைய சிலையை பற்றி இங்கே எடுத்து சொன்னார். ஏற்கனவே கழகாட்சி இருக்கின்ற போது தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய அனுமதியை பெற்று தான் அந்த இடத்துல இந்த சிலை நிறுவப்பட்டது. ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அது திறக்கப்படுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. காரணம், உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஒன்று வந்தது. தீர்ப்பு வந்த காரணத்தால் சிலை திறக்க முடியவில்லை. இன்னும் பல அரசியல் காரணங்களாலும் அந்த சிலை திறக்கப்பட முடியவில்லை. ஆனால் இந்த சிலை எப்போது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்று சொன்னால், உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருவதற்கு முன்பே இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன் பிறகுதான் அது நீதிமன்றத்திலே சென்றிருக்கிறது. இப்போது மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் ஒரு நல்ல ஒரு நிலையை சொல்லியிருக்கிறார். வேறு இடத்திலாவது அதை நிறுவ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். வேறு இடத்தில் நிறுவதற்குரிய அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட்டு அவர் விரும்பியதை போல இன்னும் இரண்டு இரண்டு மாதங்களுக்குள்ளாக ஒரு பூங்காக்கள் அவருடைய பெயரை வைத்து உரிய முறையில் அனுமதி மாண்பு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அந்த சிலை திறக்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும். அன்பு நமது செய்தித்துறை அமைச்சரிடம் காலையிலே நான் பேசிக் கொண்டிருந்தேன். எனவே நிச்சயமாக அதை இந்த ஆண்டுக்குள்ளாக இப்போதுக்குள்ளாக திறப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு
செவாலியே சிவாஜி அவர்களின் சொந்த ஊர் திருவாரூர் மாவட்டம் மன்னை சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய வேட்டைத்தடல் என்ற கிராமம் என்பதை பெருமையோடு பதிவு செய்து அவருக்கு திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு சிலை வைப்பதற்கும் அமைச்சர் அவர்கள் முன் வருவாரா என்பதையும், கடந்த ஆண்டு அறிவித்த சர் ஏ டி பன்னீர்செல்வத்தின் சிலையையும் நிறுவுவதற்கு அமைச்சர் அவர்கள் முன் வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய பிறந்த ஊர் அவருடைய மாவட்டம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்பொழுதுதான் அது எங்களுடைய கவனத்திற்கு வந்திருக்கிறது. நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அது குறித்து பரிசீலிக்கலாம். ஏற்கனவே சென்னையிலும் சிலை இருக்கிறது, திருச்சியிலும் அது விரைவில் திறப்பதற்கான நடவடிக்கை பற்றி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கார்கள். எனவே அங்கேயும் வைப்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சரோடு கலந்து பேசி முடிவெடுக்கலாம். அதே நேரத்தில் ஏ டி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சிலை அமைக்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். திருச்சியில அவர் மரியாதைக்குரிய ஏ டி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சிலை அமைக்கப்பட்டு தற்போதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கோரிக்கையும் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்து சென்று எதிர்காலத்திலே பரிசீலிக்கப்படும்.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.